Ithal theendum un vaasam, அத்தியாயம் இரண்டு. அரண்மனை போன்ற வீட்டில் எப்போதும் பணியாட்கள் வேலை பார்த்தவாறு இருக்க அந்த வீடே பொலிவோடு காட்சி கொடுத்தது. ஏலே நாராயணா, அந்த சேரை எடுத்து தொட, இன்னும் அழுக்காதான் இருக்கு பாரு என்று பேசிக்கொண்டே சமையலறை நோக்கி அந்த வீட்டின் மருமகளான அன்னலட்சுமி கூறிக்கொண்டே செல்ல, சரிங்கம்மா என பதிலளித்து அழுத்தமோடு துடைக்க ஆரம்பித்தான். சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சுதாடி? இன்னும் ஏதோ பத்து நிமிஷத்துல முடிஞ்சிருமா? சரி, நான் காலையில வந்து சொல்லிட்டு போனதை அதை தானே சமைச்சிருக்கீங்க? ம் ஆமாம்மா. இந்தாங்கடி, ரெண்டு பேரும் பிரசாதம் எடுத்துக்கோங்க. காலையில பெருமாள் கோவில்ல இன்னைக்கு நல்ல கூட்டம், எல்லாருக்கும் காப்பி கொடுத்துட்டீங்களா? ம் கொடுத்தாச்சுமா. சரி, சட்டு புட்டுன்னு வேலையை முடிச்சுட்டு கிளம்புங்க. இளவரசி வீட்டுக்கு வந்துட்டாளா? எனக்கு முன்னாடியே பிள்ளையார கும்பிட போறேன்ட்டு போனாளே. இல்லைம்மா, இன்னும் பாப்பா வரல. அப்படியா? கழுது எங்கேயும் சுத்த போயிட்டாலோ என்னவோ கூறிக்கொண்டிருக்கும் நொடியே அம்மா அம்மா ஹாலில் தங்களின் மகள் இளவரசி அழைக்கும் குரல் கேட்கவே வெளியேறினார். முகம் முழுவதும் முத்து முத்தாக வேர்த்து கொட்ட நெற்றியில் கோவிலில் தான் இருந்து வந்தேன் என்பதற்கு அடையாளமாக குங்குமமும் திருநீரும் பளிச்சிட வந்து நிற்கும் மகளை கண்டார். என்னடி? தண்ணி எடுத்து பிள்ளையார் கூத்துனதுல காலெல்லாம் ரொம்ப வலிக்குதுமா. நானா உன்னை எடுக்க சொன்னேன்? ஆனாலும் நீ சொல்றத நான் நம்ப முடியலடி என்னால. திடீர்னு எப்படி நீ இவ்வளோ பக்திமானா மாறின? எத்தனை தடவை கோவிலுக்கு வாடி நான் கூப்பிட்டுருப்பேன், அப்பெல்லாம் ஒரு நாளாவது நீ வந்திருக்கியா? முறைப்போடு மகளிடம் கேட்க இளவரசியின் மனமும், ஆகா, இப்போ கொஞ்ச நாள்ல தானே பிள்ளையார் கோவில் பக்கத்துல இருக்கிற காளி கிரவுண்டுக்கு தனஞ்சயம் வரான்னு எனக்கு தெரியும் மனதிற்குள் நினைத்து கொண்டு அப்படியே நின்றாள். என்னடி, என்னத்தை யோசிக்க? அப்போ எனக்கு தெரியாது, இப்போதானே எனக்கு தெரிஞ்சது. என்ன என்ன தெரியல, என்ன தெரிஞ்சது? ஆ, பிள்ளையாரோட பவர் என்னன்னு. எங்க தாத்தா அப்பா ரெண்டு பேரையும் காணோம். சரி, நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன். அவங்க இன்னும் தோப்புல இருந்து வரல, நீ துணியை மாத்திட்டு வந்து சாப்பிடு வா என்றதும் சரி என தலையாட்டி நகர்ந்து செல்ல இரண்டடி வைத்ததுமே அன்னலட்சுமி மகளை அழைத்தார். என்னம்மா, உன் ட்ரெஸ் என்ன இவ்வளோ அழுக்கா புழுதியா இருக்கு? தண்ணியா இருந்தா சரி, இது என்னடி? கபடி விளையாண்டா அப்படித்தான் இருக்கும் மனதிற்குள் நினைத்தவள், ஒன்றும் இல்லை. உண்மையிலே நீ இந்த ஒரு வாரமும் கோவிலுக்கு தான் போறியா? தாய்க்குலத்துக்கு ஏன் இந்த சந்தேகம்? நம்ப முடியலடி அதான். எங்க ஆத்தாளும் அவளுக்கு இப்ப என்ன பிரச்சனை? கேட்டவாறு வீட்டுக்குள் நுழைந்தனர் பரசுராமும். தாத்தா அப்பா, வர வர அம்மா என் மேல ரொம்ப சந்தேகப்படுது, கேள்வியா கேக்குதுப்பா. சினுங்கிக் கொண்டே தந்தையின் கரத்தினை பற்றி குற்றம் வாசிக்க, என்ன ஆச்சுமா? மருமகளை கண்டு மாமனார் விசாரிக்க ஆரம்பித்தார். தன் சந்தேகத்தை அன்னலட்சுமி கூறவே பேத்தியை கீழே இருந்து மேலே வரை பார்த்தவருக்கு நன்றாக புரிந்தது பேத்தியின் செயல் என்னவென்று.
என்ன இந்த கிழடு இந்த பார்வை பார்க்குது, இது நல்லதுக்கு இல்லையே. யோசனையோடு தாத்தாவினை கண்டு பற்களை காட்ட, அவ என்னமோ பண்றா, இது ஒரு பிரச்சனையா? போ போய் பரதன் என்ன பண்றான்னு பாரு. பையனை கவனிக்காம பொண்ணு மட்டுமே குறை சொல்லு நீ. அவனுக்கு என்ன, இவள மாதிரி ஆட்டமா ஆடுறான், அமைதியான பையன். இவளுக்கு பதிலா அவனை மாதிரி இன்னும் ரெண்டு கூட பெத்திருந்திருக்கலாம். நீங்க ரெண்டு பேரும் செல்லம் கொடுத்துதான் இப்படி ஆடிக்கிட்டு கிடக்கா இவ. என்னடி வாய் ரொம்ப நீளுது, பொண்ணை புற சொல்லிடக்கூடாதே. உதட்டை சுளித்து திரும்ப பனிரெண்டு படிக்கும் அவர்களின் மகன் பரதன் பள்ளி செல்ல கிளம்பி கீழே வந்தான். வாயில் எதையோ மென்றவாறு மாடியிலிருந்து இறங்கி வந்தவனோ, அம்மா சாப்பாடு ரெடியா, நேரம் ஆகுது, அப்பா எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் வேணும்ப்பா. சட்டைக்காலரே பின்னே தூக்கி விட்டு கேட்கவே தன் பையிலிருந்து எடுத்து கொடுத்தார் பரசுராம். டைனிங் டேபிள் நோக்கி பரதன் சென்றுவிட தன் அறை நோக்கி சென்றாள் இளவரசி. அறைக்குள் நுழைந்து அப்படியே படுக்கையில் விழுந்தவளின் மனமோ தன் தோழி கூறியதைத்தான் நினைத்தது. தன்னை கண்டுகொள்ளாமல் காதலிக்காமல் இருந்து விடுவானா என்ன தனஞ்சயன்? அவனையே சுற்றி வரும் தன் நேசத்தை இன்னுமா புரிந்து கொள்ளாமல் இருப்பான்? அனைவரும் அரசி என்று அழைக்க அவன் மட்டும் தன்னை இலா என அழைக்கும் அந்த வித்தியாசமான அழைப்பு உள்ளுக்குள் அவனை நினைத்த நொடியே தேகம் குளுமையடைய காதலோடு கைபேசியில் இருந்த அவனின் பின்பத்தை ரசித்தாள் இளவரசி. சொக்கலிங்கன் தாத்தாவின் மகன்தான் பரசுராம். இந்த ஊரிலே அனைவரும் பயப்படக்கூடிய ஒன்று என்றாலே அது இவர்களின் குடும்பத்தாரை கண்டுதான். அதுவும் சொக்கலிங்கம் தாத்தாவை பார்த்த பின் பணிந்து வணங்கவில்லை என்றால் அவ்வளவுதான், அடுத்த நொடி அவர்களின் கரம் அவர்களுக்கே சொந்தமில்லாமல் தான் போய்விடும். எண்பது வயதை நெருங்கி போகிறவர் என்று கூறினால் யாருமே நம்ப முடியாது. அந்த அளவுக்கு இன்னுமே ஐம்பது வயது தோற்றத்தை கொண்டவராகத்தான் இருப்பார். அவரை போன்றுதான் அவரின் மகன் பரசுராமும். அனைவரும் தன்னை கண்டு பயம் கொள்ள வேண்டும், பயம் இருந்தால் மட்டுமே தனக்கான மரியாதை அவர்கள் தன்னாலே கொடுப்பார்கள் என்ற எண்ணம். பரசுராமின் மனைவி அன்னலட்சுமிக்கு அந்த ஊரே மரியாதை கொடுக்கும். அவரே மரியாதை எதிர்பார்க்கவில்லை என்றாலும் மரியாதையை கொடுக்க வேண்டும் என்பதுதான் அந்த வீட்டு ஆம்பளைகள் ஊருக்கு வாய்த்த சட்டம். இவர்களின் பிள்ளைகள் இளவரசி பரதன் இருவருமே அவர்களின் விருப்பப்படி வாழ்ந்து வருபவர்கள். மண்டபம் முழுவதும் ஆட்கள் வளைந்தோட மணமகன் அறைக்குள் நுழைந்தான் தனஞ்சயன். அங்கே அவனை வரவேற்றது என்னவோ வெறுமை அறைதான். இவன் எங்க போய் தொலைஞ்சான்? இதுதானே அவனோட ரூம்பு. நினைத்தவாறு நுழைந்து குளியலறை, பால்கனி கதவு என அனைத்தையுமே திறந்து பார்த்தான். இலா, டே இலா! குரல் கொடுத்து அழைக்க பதில் மட்டும்தான் இல்லை. நிச்சயம் இவன் இந்த அறையில் இல்லை.
இன்னும் சற்று நேரத்தில் திருமணம், வேறெங்கு சென்றிருப்பான்? தன்னன் அண்ணனின் கைபேசி எண்ணிற்கு அழைக்க அது சுவிட்ச் ஆஃப் என்று வரவே அறையை விட்டு வெளியேறினான். கீழே இறங்கி வந்தவனோ அன்னையை கண்டு, ஏமா உன் மகன் எங்க போனா? ரூம்ல இல்லையே. எங்க? நல்லா பார்த்தியா? பாத்ரூம்ல இருக்க போறான்டா. சின்ன பையன் பாரு, என்னால ஒரு ரூமுக்குள்ள கண்டுபிடிக்க முடியாம போக. யாரையும் கூப்பிட வெளியே எங்கேயும் போயிருக்கானா? இல்லையடா, அப்படி போனா சொல்லிட்டு தானே போவான். நீ அவனுக்கு ஃபோன் அடிச்சு பாரு. எடுக்கல என்க. அதே நேரம் அங்கே வந்த மணமகளின் வீட்டார் ஒரு பெண்மணி இவர்களின் பதட்டத்தை கண்டு கொண்டார். என்னாச்சுங்க, ஏதாவது தேவையா? நான் பொண்ணோட அத்தை தாங்க. இல்லைங்க, ஒன்றும் இல்லைங்க. அப்படியா, சரி. சந்தேகமாய் கேட்டவாறு அங்கிருந்து சென்றுவிட, இப்போ என்னடா பண்றது, உங்க அப்பாவை முதல்ல கூப்பிடு தவிப்போடு கூறினார். எப்பவும் போல இரு, நீ அப்படியேவும் வெளியில காட்டி கொடுத்துறாத, நான் என்னன்னு பார்க்கறேன் கூறியவாறு அங்கிருந்து நகரவே அத்தை என்று கூறிய பெண் சந்தேகம் கொண்டு மணமகளின் வீட்டார் அனைவரிடமும் கூறிவிட்டார். தனஞ்சயனும் தன் தந்தையிடம் கூற நேரம் செல்லவே மண்டபம் முழுவதும் தேடி பார்த்து இளங்கோவன் தங்கியிருந்த அறையிலும் கூட சோதித்து பார்த்து ஒரு தகவலும் இல்லாமல் போனது. மூத்த மகன் தங்களை அவமானப்படுத்தி சென்று விட்டான் என்பது தெளிவாக புரிய இப்போது எப்படி இவர்களை சமாதானப்படுத்துவது என்பது தெரியாது தவித்து குறுகி போனார் கந்தவேல். தன் ஊராக இருந்தாலும் கூட பெரியவர்களை வைத்து ஏதாவது பேசி சரி கட்டலாம். மூத்தவனின் பேச்சினை கேட்டு இங்கு திருமணத்தை வைத்துவிட என்ன செய்ய யோசிக்கும் நொடியே வியர்த்து படபடக்க தவிக்க ஆரம்பித்தார். நல்லொழுக்கம், குணம், பண்பு, மரியாதையோடு தங்களின் ஊரில் வலம் வரும் தந்தையை மட்டுமே கண்டு வளர்ந்த தனஞ்சயனுக்கு நொடியில் புழுவாய் துடிக்கும் தந்தையை காண முடியவில்லை. இப்போ என்னடா பண்றது? வேற வழி இல்லை, இலா இப்படி பண்ணுவான்னு நினைச்ச பார்த்தோம், நம்ம உண்மையை சொல்லிடலாம் என்ற நொடி மாப்பிள்ளையை அழைத்து வர ஐயர் கூறினார். யாரோ ஒருவன் மாடிக்கு ஏறி அடுத்த ஐந்து நிமிடத்தில் தனியாக அவன் மட்டுமே வேகமோடு வரவே மணப்பெண்ணின் தந்தை என்னவென்று விசாரித்தார். பெரியப்பா, ரூம்ல மாப்பிள்ளை இல்ல. என்னடா சொல்ற? என்க இளங்கோவனின் குடும்பத்தார் அங்கே முன்னே வந்து நின்றனர். என்ன சம்பந்தி இதெல்லாம்? உங்க பையன் இந்த நேரம் எங்க போனா? அதான் எங்களுக்கும் தெரியல சம்பந்தி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட இருந்தான், திடீர்னு காணாம போயிட்டான். காணாம போயிட்டானா இல்ல ஓடி போயிட்டானா? சீச்சமோடு ஜனார்த்தன் கேட்க கரத்தினை முறுக்கிக் கொண்டு பேச முடியாது நின்றான் தனஞ்சயன். எங்களை மன்னிச்சிருங்க சம்பந்தி.
சம்பந்தி, இதுக்கு மேல என்ன இருக்கு? மன்னிப்பு கேட்டா முடிஞ்சிருமா? கிராமம்னு தெரிஞ்சும் என் தாத்தாக்கு நம்பிக்கையான என் அப்பனுக்கு தோழனா இருந்த ஒரே எண்ணத்துக்காக மட்டும்தான் உங்க வீட்டில் பொண்ணு கொடுக்க சம்மதிச்சேன். ஆனா நீங்க இப்ப என் பொண்ணோட வாழ்க்கை என்னாக? இப்படியெல்லாம் நடக்கும்னு நாங்கள் நினைக்கல என்க அங்கே கூட்டமே கூட மண்டபம் முழுவதும் செய்தி பரவ அப்போதுதான் மணமகள் ஆதினியை அங்கே அழைத்து வந்தனர். என்னாச்சு ஜனா? ஆளுங்கட்சி தலைவர் கேட்க, மணமேடை வர என் பொண்ணை கொண்டு வந்து நிறுத்தி வச்சுட்டு எவ்வளோ ஒருத்தி கூட ஓடி போயிட்டான் இவனோட மகன். என்னத்தை வளர்த்தாங்களோ? இதுல ஊருக்குள்ள பெரிய மனுஷன் வேற பேரு, மகனை நல்லபடியா வளர்த்து படிக்க வச்ச பெருமை வேற. பொண்ணு பார்க்க வந்தப்ப அந்த பேச்சு பேசினாங்க, இப்போ என்று தன் மகள் திருமணம் நின்று விட்டதே ஆதங்கம் தாங்க முடியாது வெடித்து சிதறி மாப்பிள்ளை வீட்டாரை கேவலப்படுத்தவே அதுவரை பொறுமை காத்த தனஞ்சயனுக்கு அதற்கு மேல் அமைதியாக இருக்க முடியவில்லை. நன்றி.